ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு விஷயத்த நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கணும். அப்படி முழுமையா தெரிஞ்சுக்கலைன்னா அறகுறை புரிதல் அப்படின்றது நம்மளை இந்த மாதிரி தான் மிகப்பெரிய ஒரு தலைவலிக்குள்ள கொண்டு போய் தள்ளி விட்டுரும். என்னப்பா சொல்ற, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேக்குறீங்களா? இதை நான் ரொம்ப ஓப்பனப்பா சொல்லிட்டேன் அப்படின்ற பட்சத்துல ஒரு சிலருக்கு அது மனசங்கட்டம் இருக்கலாம். ஆஹ் உங்களை சொல்லைங்க, என்ன சார்ந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்துட்டு அது மனசங்கட்டம் அப்படின்றது இருக்கலாம். ஸோ என்ன சார்ந்தனா ரிலேட்டிவ் கிடையாது, ஒர்க் பண்ற இடத்துல அது மனசங்கட்டம் அப்படின்றது வந்துடலாம். அதனாலதான் இதை வந்துட்டு கொஞ்சம் இதுவா சொல்லலாம். அதாவது வந்துட்டு இலைமறை காய்மறைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லலாம். இது எதுக்காக இந்த பதிவுல சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக சொல்றேன். ஏன்னா இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு புரிதல் அப்படின்றது தவறா போயிடும். அதாவது நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சிக்கல, அதை சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலன்னா அது கண்டிப்பா ஆபேசா அது நமக்கு ஒரு வந்துட்டு தவறான புரிதலை கொடுத்துரும் அப்படின்றது தான். சரி, ஓகேங்க, தெளிவா நான் சொல்லிடுறேன். நான் இது நம்மளுடைய வீடியோவுக்கு இப்ப பேசக்கூடிய இதுக்கும் ரிலேட்டட் தான். ஸோ ஏதோ சம்பந்தம் இல்லாததெல்லாம் நான் பேசல. சரி, ஓகே. அதாவது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம், எங்கேயாவது டிராவல் பண்ணி போறோம்னா நம்ம இது போல இங்க போகணும், அது எப்படி அந்த மாதிரி அந்த ரூட் எப்படி எப்படி நான் போகணும் என்ன மாதிரி அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்போம். அப்போ சிம்பிளா என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க, அவரும் வழி சொல்றாரு, அந்த வழி போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ளே நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் ஓகே ஓகே அப்படின்ட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா அவரை பேச விடாம ஸ்டாப் பண்ணிட்டீங்க. பேச விடாம ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு பைக் எடுத்துட்டு போறீங்க. இப்ப பாதி தூரம் போன உடனே உங்களுக்கு ஒரு குழப்பம், அந்த வழி போங்கன்னு சொன்னாங்களா இல்ல போக வேணான்னு சொன்னாங்களா அப்படின்ற ஒரு குழப்பம். இந்த குழப்பத்தினால நீங்க அந்த வழி போறீங்க, ஆனா அந்த வழியில வந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு தான் அவரு சொல்லியிருக்கிறாரு. சோ அந்த இடத்துல பள்ளம் இருக்கு, அங்க போகாத, அங்க ரோடு வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே நீங்க புரிதலை கொண்டு வந்து வச்சுக்கலாம். இது எதுக்கு வேணாம், பினான்சியலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, அதுக்கும் நீங்க புரிதலை வச்சுக்கலாம். இல்ல ஒரு சிலருக்கு அப்படியே ஹர்ச பர்சலா இது மூலியமா சொல்லிடலாமே அப்படின்றதுக்காக இதையும் நீங்க வந்துட்டு ஒரு புரிதல் அப்படின்றத வச்சுக்கலாம். ஒருத்தர் சொல்றத முழுமையா கேட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றது, ஒரு விஷயத்த அறகுறையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப கண்டிப்பா அதுல நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஃப்ளூக்ல வேணா அது நல்லபடியா போகலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல அது தப்பான விதத்துல போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. சரி, ஓகே, இப்போ நம்ம மெயின் டாபிக் உள்ள வந்துடலாம். அதாவது கலெக்ஷன் அப்படின்றத பத்தி நம்ம எஸ்டர்டே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கலெக்ஷன் பர்சன் யாரு, பேங்க் யார்கிட்ட கொடுக்குறாங்க, அது எப்படி நம்ம கிட்ட வருது, அதை எப்படி அவங்க பாக்குறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப தெள்ள தெளிவா நம்ம அந்த பதிவுல பார்த்துருந்தோம்.
ஸோ அந்த வரிசையில நம்ம இன்னும் ஃபினான்ஷியலை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பட்சத்துல ஸோ இது ஃபினான்ஷியல் நாலேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எப்படி, இல்லை லோன் எடுக்கிறது எப்படி அப்படின்றத நம்ம சொல்லித்தர போகிறது கிடையாது. ஆக்சுவலி I am not a வந்துட்டு டீச்சர். ஸோ நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன், அதாவது எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்போஸ் பண்றேன், அவ்வளவுதான். சரி, ஓகே. அதாவது இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஃபினான்ஷியல் பத்தி அதை பார்த்தோம். இப்போ அந்த கட்டமைப்புல இப்ப ஒரு கலெக்ஷனுக்கு வரக்கூடிய பர்சன் அப்படின்றவங்க நம்மளை பார்த்து சில விஷயங்களை சொல்றாங்க. அதாவது நீ பணம் கட்டல அப்படின்ற பட்சத்துல நான் உன் மேல கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா, அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா நடக்கும். ஆனா இந்த எக்ஸிகூட்டிவ் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கேஸ் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இதுக்கு நிறைய ப்ரொசீஜர் அப்படின்றது இருக்குது. Because நம்ம அந்த வங்கியில இருந்தோ அந்த நிதி நிறுவனங்கள்ல இருந்தோ அல்லது அந்த டிஜிட்டல் ஆப் ஃபின்டெக் ஆப்ல இருந்தோ நம்ம பணத்தை, அதாவது அவங்களுக்கு தெரியாம நம்ம அதை எடுத்துட்டு வரல. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ப்ராப்பர் நம்மளுடைய டாக்குமெண்ட்டை கொடுத்து நம்ம லோனுக்குள்ள போயிருக்கோம். அப்படி லோனுக்குள்ள ப்ராப்பரா போகும் பொழுது சட்டப்படி நம்ம லோன் எடுத்திருக்கோம் அப்படின்ற பட்சத்துல சட்டப்படி இதை அணுகுவாங்க. அதாவது ரொம்ப குறிப்பா இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்ற பட்சத்துல இப்ப நீங்க லோன் எடுத்துட்டு முதல் மாசம் கட்டல அப்படின்றதுல இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஜஸ்ட் ரீமைண்டர் அப்படின்றதுக்குள்ள போகும். மெசேஜ் வரும், இல்ல ரீமைண்டர் கால்ஸ் வரும். அடுத்த கட்டம் இரண்டாவது, இது வந்துட்டு விசிட் பண்றது இல்ல வந்து பேசுறது. இது வந்துட்டு ரூல்ஸ்ல இருக்கு, ரூல்ஸ் புக்ல இதெல்லாம் எழுதிருக்கு அப்படின்னு சொல்லல, இந்த கட்டமைப்புல நடந்துட்டு இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் அதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்றேன். ஸோ அடுத்த கட்டம் எப்படி போகுது, மூணாவது கட்டம் அப்படின்றது என்பிஏன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பக்கெட் ஒன்னு, பக்கெட் டூ, பக்கெட் த்ரீ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. முதல் மாசம் கட்டலினா வந்துட்டு பக்கெட் ஒன்னு, ரெண்டாவது மாசம் கட்டலினா வந்துட்டு பக்கெட் டூ, மூணாம் மாசம் பக்கெட் த்ரீ. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றதுக்குள்ள தாண்டி வரும் பொழுது என்பிஏக்குள்ள நம்ம வந்துருவோம். N P A meaning non performing asset அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த என்பிஏக்குள்ள நம்ம வரும் பொழுது இதுல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் நீங்க உங்களுக்கு வந்து லோன் கொடுத்த அந்த வங்கி நிறுவனமோ அல்லது நிதி நிறுவனமோ அல்லது ஃபின்டெக் அப்ளிகேஷனோ லீகல் ப்ராசஸ்க்குள்ள போவாங்க. அதாவது சட்டப்படி நீங்க எங்கிட்ட பணம், அதாவது லோன் வாங்கியிருக்கீங்க, அந்த லோனை நீங்க திரும்ப கட்டணும், இல்ல முறைப்படி அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு ரீசன் கொடுக்கணும், எனக்கு எவ்வளவு சீக்கிரம் அந்த பணத்தை கட்டுவீங்களோ அந்த பணத்தை கட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க. சிபில் ரிப்போர்ட்டிங் நடக்கும், இது லேட் பேமெண்ட் சார்ஜஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி வச்சிருவாங்க. இந்த மாதிரி கட்டமைப்புகள் அப்படின்றது போகும். அடுத்ததும் நீங்க கட்டல, அடுத்த ஆறு மாசமும் நீங்க கட்டல அப்படின்ற பட்சத்துல இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ரைட் ஆஃப்க்கு போயிடும். ரைட் ஆஃப் அப்படின்னு இப்ப என்பிஏ மீனிங், இப்ப ரைட் ஆஃப் மீனிங் இதெல்லாம் என்னன்னா, இதெல்லாம் எனக்கு வரா கடனுங்க. இந்த வரா கடன் அப்படின்றத வந்துட்டு நான் கணக்கு காட்டணும். இப்போ நான் சும்மா கணக்கு காட்டிட முடியாது, வரா கடன் அது காசு கொடுத்தா வரல அப்படின்லாம். அப்போ காசு கொடுத்தா வரல, அதுக்கு நான் லீகலா சில வேலைகள் அப்படின்றது பண்ணியிருக்கேன் அப்படின்றத கணக்கு காட்டணும். ஸோ அப்படி வந்துட்டு இது அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது போகும். அடுத்தது இந்த ஆர்பிட்டேஷன், லோட்டு லொஸ்கு இதெல்லாம் வந்துட்டு ஃபைல் பண்ணி அதுக்கு அடுத்த கட்டம் அப்படின்றது வந்துட்டு போகும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபீல்டில் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு பட்சத்துல, ஸோ இந்த ஃபீல்டில் எனக்கு அனுபவம் நிறையா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு மாசம் கட்டல அப்படின்றது ஸோ டீசெண்டான ஒரு விஷயம். ஸோ ஜீரோ டு ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜீரோ டு ஒன் நம்மளால பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா ஸோ இது நார்மலாக இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ இது எந்த இஷ்யூவும் வராது. Because calls message வரும். நான் எடுத்த உடனே நாங்கள் நோட்டீஸ் அனுப்புறது, இல்லை உங்களுக்கு மெயில் பண்ணி அந்த மெயில் மூலியமா வந்து நோட்டீஸ் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் லேஸ்ல நடக்காது. இந்த மாதிரி லீகல் அந்த மாதிரி போகிறது முடிஞ்ச வரைக்கும் செட்டில்மெண்ட் ஆப்ஷனுக்குள்ள போவாங்க, வங்கியோ நிதி நிறுவனமோ அல்லது ஃபின்டெக் அப்ளிகேஷனோ. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு அதாவது செட்டில்மெண்ட் பேசலாம், எதுக்கு நான் போய் அங்கேயே அலைஞ்சிக்கிட்டு, எதுக்கு எனக்கு ரெண்டு செலவு, அதனால செட்டில்மெண்ட்டுக்குள்ள வரீங்களா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்பாங்க. அப்ப நீங்க செட்டில்மெண்ட் பேசி டோட்டலா க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இது ஒரு கட்டமைப்பு அப்படின்றது போயிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மாசம் கட்ட முடியலன்னா தயவு செய்து அதுக்கு அடுத்த மாசம் எப்படியாவது ஒரு பணத்தை ரெடி பண்ணி நீங்க அந்த மந்த்தை கிளியர் பண்ணிடுங்க. ஸோ இதை நீங்க வந்து பெண்டிங்ல வைக்க வைக்க இது போன்ற அழுத்தங்கள் அப்படின்றது நமக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது ஆப்வியஸாக நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக நமக்கு ஒரு ரீசன் இருக்கும். அதாவது என்னை வந்து பணம் கேட்டு தொந்தரவு பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை பண்ணக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது. பணம் கேட்கலாம், இது போல நீ பணம் கட்டலைன்னா அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், உன்னை இழுத்துட்டு போய் உள்ள தள்ளிடுவேன் நான். இல்லை எனக்கு ஒரு அப்ளிகேஷன்ல சொன்னாங்களே, அதாவது நீயே அருகில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு சென்று அவர்களிடம் சாவியை வாங்கி கொண்டு லாக்கப்பை திறந்து அதற்குள்ளே போய் நீயே அடைந்து விடு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸோ அந்த வார்த்தையை சொன்னாங்க. அதாவது நீங்களே போய் சரண் அடைஞ்சிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க நாங்கள் பேசுறோம் அப்படின்னாங்க. டேய் யாரா நீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், அந்த மாதிரி வந்துட்டு முடியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட்டு ஒரு கட்டமைப்பு அப்படின்றது ஒன்னுல இருந்து ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சு தான் பத்து வரைக்கும் போகும். அதே போலதான் இதுவும். நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஏர்லியா முடிச்சிருங்க, இவ்வளோ காம்ப்ளிகேட்டடா அதை கொண்டு போகாதீங்க. அதுவும் இந்த அப்ளிகேஷன்ல லோன் எடுத்தவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, தயவு செய்து இதை இன்னும் காம்ப்ளிகேட்டட் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு ரீசனுக்காக நீங்க எடுத்துட்டீங்க, தப்பு நடந்துருச்சு, அதை கிளியர் பண்ண பாருங்க. ஏன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இந்த எம் பாக்கெட்ல நான் லோன் எடுத்தேன், ஒரு வருஷம் கட்டல, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எனக்கு வந்துட்டு பெனால்ட்டியா வந்துருச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவர் எடுத்த அமௌண்ட் என்னமோ பாஞ்சாயிரம் தான். இந்த பாஞ்சாயிரத்துக்கு வட்டி போட்டு இவர் இருபது இருபத்தஞ்சாயிரம் கட்டுறாரு அப்படின்றது அடுத்த கட்டம் இருந்தாலும் சரி, வந்துட்டு ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா போட்டு கட்டுறாரு அப்படின்றது இருந்தாலும் எக்ஸ்ட்ரா பெனால்ட்டி அப்படின்றது இந்த அளவுக்கு ஏறி போய் கிடக்கு. அதனால் நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து இந்த மாதிரி தேவையில்லாமல் லோன் எடுக்காதீங்க. அப்படி எடுத்துட்டீங்கன்னா அதை கிளியர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அந்தந்த நிறுவனங்களை பொறுத்தும் அவர்களுடைய மைண்ட் தாட்டை பொறுத்தும் நீங்கள் எடுக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டை பொறுத்தும் இப்போ நம்ம சொன்ன ப்ராசஸ், அதாவது லீகல் ப்ராசஸ் எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். ஸோ பிக்கஸ்ட் லோன் அமௌண்ட்னா சீக்கிரமாக அதை வந்துட்டு எல்லா டீட்டெயிலையும் பார்ப்பாங்க. ஓ, இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, ரெண்டு பத்து லட்ச ரூபா இருக்குது, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது, ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்குது, அப்போ இதை சீக்கிரமாக ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்போது மெயினாக இது கேஸோ இல்லை உங்களை வந்துட்டு கோர்ட் அவமதிக்கிறாங்க, இவர் வந்து கோர்ட்ல இருந்து நிறைய ஆர்டர் வந்து இவர் கோர்ட் வந்து பதில் சொல்லலை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது நீங்க இதை சரியா அணுகணும், நல்ல ஒரு லீகல் அட்வைசரை வச்சு. ஸோ இப்படிலாம் அணுகலை அப்படின்னா தான் அடுத்தது எப்பா என்னப்பா கோட்டையா மதிக்காம இருக்கிறாரு, அவருக்கு என்னன்னு பாருங்க போய் அப்படின்ற வந்துட்டு காவல்துறை அப்படின்றது வருவாங்க. ஸோ லேஸ்ல இதெல்லாம் நடக்காது. அதாவது மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் பேங்க்னா இதை பேங்க்கோ ஃபைனான்ஸோ ஃபின்டெக்கோ இதை ஏதாவது சமரசமா பேசி அந்த பணத்தை நம்ம வாங்கிட்டுப்பா அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் போவாங்க. பிரச்சனை பண்ணி தான் அதை வாங்கணுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடையாது, வராது. அதனால முடிஞ்ச வரைக்கும் செட்டில்மெண்ட் பேசி இந்த மாதிரி வந்துட்டு பேசுவாங்க. கலெக்ஷன் பர்சன் அதை பண்றோம் இதை பண்றோம்னு பேசுவாங்கன்னா அவங்கள்ட்டே சொல்லுங்க, இது போல நம்ம ரூல்ஸ் பேசுறதை விட நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, பயப்படாதீங்கன்னு தான் சொல்றேன். இதுக்குன்னு ஏய் அந்த சேனல்ல பார்த்தா நீ என்ன வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க அந்த மாதிரி பேசக்கூடாது. அதாவது இந்த ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும், அப்போ அதை பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை. இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, சரி ஓகே என்னால இப்போதைக்கு கட்ட முடியல, எனக்கு செட்டில்மெண்ட் ஏதாவது பண்ணி தர முடியுமா, சிபில் கிளியரன்ஸ் ஏதாவது இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன், நான் கொஞ்சம் வந்துட்டு அதை டோட்டலாக கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன். புரியுதுப்பா, என்ன பண்றது, என்கிட்ட காசு இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி. நான் இன்னும் தெளிவாக ஒரு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்கிட்ட எப்படி பேசுறது, எப்படி பேசி நம்ம செட்டில்மெண்ட் வாங்குறது அப்படின்றத நான் அடுத்த வீடியோ அப்படின்றதுல நான் கொடுக்குறேன் நான். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த செட்டில்மெண்ட் வாங்கும் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்றதையும் நான் அதில் தெளிவாக சொல்கிறேன் நான். ஓகே கைஸ், ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ரூல்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதை வச்சு வந்துட்டு அப்படி அப்படின்னு பண்ண தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட்டு இது போல் இருக்கு மனசில் வச்சுக்கிட்டு அங்கே ஏதாவது ஆஃபர் கிடைக்குமா கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்படி பண்ணி விட்டாலும் அதில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எப்போவுமே சரி, நம்ம ஒரு எந்த ப்ரூஃபும் இல்லாமல் நமக்கு லோன் தர மாட்டாங்க. அதே போல் எந்த ப்ரூஃபும் இல்லாமல் வங்கி தரப்புல இருந்து மாதம் மாதம் நீங்கள் கட்டுற இஎம்ஐ அப்படின்றது அது வேற விஷயம். ஆனால் செட்டில்மெண்ட்டோ இல்லை சிபில் கிளியரன்ஸோ எதுக்கு போனாலும் சரி, நீங்கள் தயவு செய்து அதுக்கான ப்ரூஃபை வாங்கிக்கோங்க. அஃபிஷியல் தளத்துல இருந்து, அஃபிஷியல் வெப்சைட்ல இருந்து உங்களுக்கு மெயிலோ இல்லை அஃபிஷியல் சீல் வச்சு வந்துட்டு லெட்டர் பேடோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுதான் சரியான வழியும் கூட. ஓகே காய்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ ஆரம்பத்துல இருந்து இந்த எண்டு எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்தது எதை பற்றி பேசலான்றது நீங்களே கீழே சொல்லிட்டு போயிருங்க. அதை பற்றி நான் ஒரு வீடியோ அப்படின்றத கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E M I, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.